எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர்ல ஈஷான்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே இருக்கேங்க. சிலையை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு அடி நூற்றி பன்னெண்டு அடி உயரத்துல கீழே நான் இங்கே நிற்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்த வந்து நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். என் பின்னாடி ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நான் போன பிளாக்ல வந்து நான் ஏறினேன் வெள்ளியங்கிரி மலை. இந்த மலையோட அடிவாரத்தில் தான் வந்து இந்த ISHA வந்து இருக்கு. இப்போ வந்து இந்த ISHA ஃபுல்லாக நான் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். நானும் என் ஃப்ரெண்டு இங்கே இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்த வந்து எந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கோயம்புத்தூர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ISHA Yoga Centre தாங்க இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். கடும் வெயிலில் பாலத்துக்கடியில் போகும்போது இந்த பாலங்கட்டின மகாபிரபு எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசில் தோணுச்சுங்க. சரி, இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருந்துச்சு. ஆனால் கூகுள் மேப்போட உதவியால் போகிறதுனால கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா சில மாதங்களாகவே கூகுள் மேப் பண்ண தரமான சம்பவங்களை வந்து நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் கரெக்டான வழியை தாங்க காமிச்சிருந்தாரு. முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுதாங்க சர்பவாசல். இந்த சர்பவாசல் வழியாக தான் நீங்கள் வந்து யோகா சென்டருக்குள்ளே போகணும். வலுவழுப்பான கல்லில் இந்த நாகத்தை வந்து பார்த்திங்கன்னா சிலையாக செதுக்கி வச்சுருப்பாங்க. அப்படியே சைடில் வந்தீங்கன்னா பெரிய பார்க்கிங் ஏரியா இருக்குங்க. அங்கே ட்ரெயினுக்கும் ஃப்ளைட்டுக்கும் மட்டும் தான் டிக்கெட் ரேட் போட்டிருக்க மாட்டாங்க. மற்ற எல்லா வெஹிக்கிளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ரேட் போட்டிருப்பாங்க. அங்கே உங்கள் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குங்க. அங்கே நீங்கள் வேணுங்கிறத சாப்பிட்டுக்கலாம். முன்னாடியே வந்து ஒரு பிரம்மாண்டமான சிவன் சிலை வந்து வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அது பக்கத்தில் நின்று நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி வந்து நிறைய நிற்குங்க வரிசையாக. அந்த மாட்டு வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து பத்து ரூபாங்க. அந்த வண்டியில் வந்து ஏறி வந்துட்டிங்கன்னா உங்களை ADIYOGI சிலை வரைக்கும் கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு மறுபடியும் ரிட்டன் வரதுக்கு நீங்கள் மறுபடியும் பத்து ரூபா வந்து பே பண்ணணும். ஒரு வேளை நான் கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து பஸ்ஸில் தான்ப்பா வரேன் அப்படின்னா டோன்ட் வரீங்க. இங்கேயே பஸ்ஸு வந்து இங்கேயே உள்ளேயே வருது. அதனால் இங்கேயே வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பஸ்ஸில் ஏறிக்கலாம். அதனால் வந்து ஒரு ப்ராப்ளமே கிடையாது. இந்த பீச் ரோட்ல எல்லாம் வாக்கிங் போனீங்கன்னா சைடில் வந்து கடையெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இதுக்குள்ளேயும் கடையெல்லாம் நிறையா இருக்குங்க. மூணு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள்லாம் இங்கே விற்கிறாங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதை போய் பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துருங்க. நம்மளை என்ட்ரன்ஸ்லேருந்து கூட்டிகிட்டு வருது பார்த்தீங்களா மாடு, அதாங்க வண்டியிலேருந்து கூட்டிகிட்டு வருதுல்ல, அந்த மாட்டு வண்டியில் இருக்கிற மாடுகளை இந்த இடத்துல வந்து கட்டி வச்சிருப்பாங்க. அந்த மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே புல் வந்து கொடுக்குற மாதிரி இந்த இடத்துல புல் வந்து விற்கிறாங்க. அதை நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் கோயில் சைடு போனீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி அப்போ வந்து நீங்கள் கொடுக்குறத வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதை இங்கேயும் கொடுக்குற மாதிரி வச்சிருக்காங்க. அந்த சிலைக்கு கீழே வர மாட்டு வண்டி கூட எவ்வளோ குட்டியாக தெரியுது பார்த்தீங்களா. அந்த மாட்டு வண்டியை விடுங்க, கீழே வர மனுஷங்க எவ்வளோ குட்டியாக இருந்தாங்க பார்த்தீங்களா. ஏன்னா இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு அடின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஐநூறு டன் எடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலையை வந்து செஞ்சுருக்காங்க. அதுவும் இரும்பாலேயே செஞ்சுருக்காங்க. இந்த சிலை வந்து செஞ்சதுக்காக கின்னஸ் ரெக்கார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த சிலைக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
தினமும் ஏழு மணிக்கு மேலே வந்து இந்த இடத்துல இருந்தீங்கன்னா இந்த லைட் ஷோ வந்து இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்க்கலாம். லைட் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா MahaShivratri அப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் டிவியில் லைவ்ல பார்ப்பீங்களே, அதை வந்து நீங்கள் தினம் சாயந்தரம் ஏழு மணிக்கு இந்த இடத்துல வந்து இருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லைட் ஷோ வந்து பார்க்கலாம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா வந்து ஏழு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அதை பார்க்குறவங்க பார்த்துட்டு போகலாம்.
இந்த ருத்ராட்ச மாலையோட சைஸை பாருங்களேன், ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தான் இருக்குது. அது அவ்வளோ பெரிய மாலையாக வந்து கோர்த்து போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இரும்பால் செஞ்ச வேலை வந்து பார்த்திங்கன்னா வேலி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் வந்து போட்டிருந்தாங்க. இது கோயம்புத்தூர்லேயே வந்து பாப்புலரான டூரிஸ்ட் ஸ்பாட்டில் ஒன்றுங்க. ஆனால் அப்படிப்பட்ட வந்து இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்லேயும் கூட ஒரு துளி குப்பம் கூட இல்லை. அதுதான் கொஞ்சம் பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அவ்வளோ க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. உள்ளே நீங்கள் நடந்து நடந்து உங்களுக்கு டயர்டாயிருச்சு அப்படின்னா நிறையா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை இஷ்டத்துக்கு வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ட்ரிங்கிங் வாட்டர் உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து அங்கங்கே இந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே சைடில் வந்து ஒரு போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, முன்னாடியும் இருக்கும். சின்ன சின்ன போர்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறேன். ஈஷாக்குள்ள வந்து நிறைய கடையெல்லாம் இருக்குங்க. உங்களுக்கு சப்போஸ் வந்து ஏதாவது வந்து தாகம் ஏதாவது அடிச்சதுன்னா இந்த மாதிரி சோடா கடை, அப்புறம் வந்து பானிபூரி, வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்து விற்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் தெம்பா நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்கலாம். சுற்றி பார்க்கறதுக்கு வந்து உள்ளே வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த அதுவும் தெரியுது பார்த்தீங்களா மலை, அந்த மலை அந்த மலைக்கு கீழே வந்து நீங்கள் வாக்கிங் போகலாம். அந்த மாதிரி தான் இங்கே உள்ளே இருக்கும். இதுக்குள்ளே வந்து பெருசாக சுற்றி பார்க்கறதுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது இந்த அந்த ஈஷா கிட்ட கீழே வந்து நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கோசரம் மட்டும்தான் இங்கே இடத்துக்கு நீங்கள் வர முடியும். சப்போஸ் வந்து நீங்கள் அந்த ஆப்போசிட் சைட் போனீங்கன்னா லிங்கம் இல்லாமல் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பொறுமையாக இந்த இடத்துல வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். இங்கே வந்து ADIYOGI சிலை இருக்கிறதுனால தான் இந்த இடத்துக்கு வந்து அதிகமாக வந்து கூட்டம் வருது. அப்படியே அந்த மலை, அந்த சிலைக்கு மேலே இருக்கிற மலை அப்படியே ஒரே கோடு மாதிரி இல்லை, ஒரே லைனாக இல்லை, எந்த வளையமும் இல்லாமல் அப்படியே நேராக ஒரே மாதிரி இருக்குல்ல. பின்னாடி ஒரு மாட்டு வண்டி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாட்டு வண்டியில வந்து வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து பத்து ரூபா வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த சர்ப்ப வாசல்ல இருந்து முன்னாடி இருந்து உங்களை கூட்டிட்டு வருவாங்க. நான் வந்து என்ன சொன்னேன்னா, அந்த அந்த வண்டியில ஒரு டைமாவது வந்து பார்க்கலாமேடா அப்படின்னு நான் சொன்னேன். இவனை நல்லா பாத்துக்கோங்க. இவன் என்னங்கிறான்னு சொல்ல தெரியுமா, வாயில்லா ஜீவனை வந்து கொடுமைப்படுத்திட்டான். அதாவது எப்படின்னா, அது மாதிரி நம்ம உட்காந்து அது வந்து நம்மளை கஷ்டப்பட்டு இழுத்துட்டே வர தேவையில்லையா, அதனால வந்து அப்படி சொல்லிட்டாப்புல. ஆனா இது கொஞ்சம் தூரம் தாங்க, அங்கிருந்து இங்க வரைக்கும் நடந்து வரணும். அப்படி நடந்து வர கஷ்டமா இருக்கிறவங்க அந்த மாதிரி மாட்டு வண்டியில வந்து ஏறி வந்துருங்க. இவன் கூட சேராதீங்க, இவனை மாதிரி யாரோ ஒருத்தர் வருவாங்கல்ல, அவனை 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 சேர்த்தாதீங்க, நம்மளையும் சேர்த்து நடக்க விடுவாங்க. ஆனா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி வண்டியில எல்லாம் வந்து டக்குன்னு ஒரு டைமா ட்ரை பண்ணி பாத்துருங்க.
மலை அடிவாரத்துக்கு கீழே இருக்கிறதுனால வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆனால் பார்க்கிங் ஏரியா வந்து முன்னாடி வந்து நீங்கள் வண்டி நிறுத்திட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து நடந்து வர தூரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அங்கேருந்து வெளியே போகிறதுக்கு வந்து இன்னொரு வந்து என்ட்ரன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அந்த வழியாக தான் நீங்கள் வெளியே போவீங்க. அந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஏரியா வந்து ஒன்று வச்சுருக்காங்க. அதுவும் பெருசாக இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்க. நீங்கள் காரில் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே நடந்து வர மாதிரி இருக்கும். என்ன இது பேக் சைடு இருக்குது, அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் சுற்றி வர மாதிரி இருக்கும். சரி, எனிவே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா trending pattas சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.